ஆஃப்டர் 21 பண்ணியிருக்காங்க. பட் போதுமான அளவில் பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து ஒரு 7 வார்டு இருக்குது, 7 கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. நம்ம டிஎம்கே எம்எல்ஏலாம் அங்கே இருக்கார். அன்றைக்கி கூட ஒரு ப்ரோக்ராம் நிகழ்ச்சி அப்போது, ஒரு பொது நிகழ்ச்சி அப்போது மயிலையில் அந்த 3 நாள் திருவிழா நடந்தது. அப்போ அவரை மீட் பண்ணேன். Seems to be very nice man. But ஆனால் எந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்காருன்றது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. இந்த கதையில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தேர்தல் வருது, வாக்காளர்களை வந்து ஜாக்கிரதையாக தேர்ந்தெடுங்க, அறிவுபூர்வமாக செயல்படுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நானும் அதை தான் சொல்கிறேன். மக்களுக்கு வந்து நானும் எஸ்பெஷலி ஃபார் மயிலாப்பூர் மக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, குடம் கொடுக்குறாங்க, மிக்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நீங்கள் ஓட்டு போடாதீங்க. உங்களுக்கு யார் கரெக்டாக பண்ணுவாங்க, மக்களுக்கு யார் நீதியாக கொண்டு போய் செய்ய போகிறாங்க, இது ப்ராப்பராக பண்ணுவாங்கன்றதை பார்த்து நீங்கள் ஓட்டு போடுங்க. அப்படி தான் நான் சொல்ல வரேன். இன்னொன்று நான் சொல்லும், இந்த கிரிக்கெட் மேட்சுன்னு சொல்லும்போது தான் நான் சொல்லணும், அந்த இடம் போய் பார்க்கும்போது அந்த கிரவுண்டு அவ்வளோ மோசமாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா மாநகராட்சிக்கு, மயிலாப்பூர் மாநகராட்சிக்கு சொந்தமானது.
மாநகராட்சிக்கு சொந்தமான கிரவுண்டு. ஓகே.
ஆமாம்.
ஆனால் ட்ரக்ஸ் கலாச்சாரம் இந்த மாதிரியெல்லாம் இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ற குற்றச்சாட்டையும் ஆளுநர் வந்து முன்வைக்கிறார்.
இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஸ்கூலுக்கு வெளியிலேயே ட்ரக்ஸ் எல்லாம் விற்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
அரசியல் என்பது விளம்பரம் அல்ல, தீர்வு.
வரும்போதே பார்த்துருப்பீங்களே, அந்த பில்லரில் ஃபுல்லாக விளம்பரம் தான் வச்சுருக்காங்க அரசாங்கம்.
<laughs> எங்க பாரு கட் அவுட்ஸு, போஸ்டரு, இது மாதிரி அடிச்சு அதில் ஒரு போஸ்டரில் ஒரு 10 ஃபேஸை போட்டு அவங்க என்ன பண்ண போறாங்க?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திருமதி ராதா பார்த்தசாரதி அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம் விக்னேஷ்.
2026 தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மயிலாப்பூர் தொகுதி உங்களுக்கு பரிச்சயமான தொகுதியும் கூட. தொகுதியோட நிலவரம் எப்படி மேடம் இருக்குது? 2026 திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் மக்களுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கா?
நிறைவேற்றப்படவில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் விக்னேஷ். ஏன்னா நான் நிறைய அங்கே போயிருக்கேன், கோயிலுக்கெலாம் நிறைய போயிருக்கேன். பார்க்கிங் வந்து ரொம்ப ப்ராப்ளம் அங்கே. There is no parking for cars. எங்கேயோ நிறுத்திட்டு வரணும், நடந்து வரணும். அப்புறம் வந்து குறுகிய சாலைகள், அப்புறம் ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் நிறையா. அதெல்லாம் வந்து ஆட்சியில் இருக்கிறவங்களோட கடைகள்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே,
ஸோ அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுன்றது அரசியல் தலைவர்களிடம் தான் இருக்குது. அதெல்லாம் சீர்படுத்தினா அந்த இடம் வந்து இன்னும் அழகாக இருக்கும், மக்களுக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்கும்.
மறைமுகமாக.
ஏன்னா அது வந்து கோயில் நகரம் தானே சொல்கிறாங்க, மயிலாப்பூர் வந்து கோயில் நகரம்.
ஆமாம்,
நெறைய கோயில்கள் அங்க இருக்கு. நெறைய சபாக்கள் அங்க இருக்கு. இப்போ வந்து மார்கழி மாசம் நடந்துட்டுருக்கு. நெறைய கச்சேரிகள் அங்க நடக்குது. ஸோ ஜனங்க வந்து வெளியில இருக்கிறவங்கலாம் கூட அங்க நெறையா வராங்க. இப்போ பார்க்கிங் இல்லன்னா என்ன பண்ணுவாங்க அங்க? ஸோ அதுக்கு ஏதாவது ஒரு அரசு வந்து ஒரு தீர்வு கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு தீர்வு கண்டிப்பா கொண்டு வரணும். டிஎம்கே தான் அங்க இருக்காங்க. அவங்க வந்து அதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வரணும்னு நான் நெனைக்கிறேன்.
இந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க களத்தில்?
மக்கள் கிட்ட இன்டராக்ட் பண்ணும்போது அவங்களும் இதுதான் அந்த மெயினா அவங்க சொல்றது வந்து மழைநீர் வடிகால் அங்க இல்ல. குடிநீர் வந்து விநியோகம் வந்து தரமானதா இல்ல. ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. மழைநீர் வடிகால் இல்ல.
சில மழைநீர் வடிகாலுக்கு மத்திய அரசாங்கம் 4000 கோடி கொடுத்தாங்க. என்ன பண்ணாங்கன்றது அரசாங்கம் இன்ன வரைக்கும் அது வெளிப்படைத்தன்மையாக சொல்ல கிடையாது.
ம். கண்டிப்பா. அது சொல்லல. அதுக்கு அதுக்கு கண்டிப்பா அது ஒரு தீர்வு கொண்டு வரணும்னு நான் நெனைக்கிறேன். அப்புறம் வந்து பெண்களுக்கான வசதிகள் அங்க கொஞ்சம் கொண்டு வரணும்னு நான் நெனைக்கிறேன். ஏன்னா, நைட்ல லேடீஸ்லாம் நடந்து போம்போது கொஞ்சம் ஸ்ட்ரீட் லைட்ஸ் கரெக்ட்டா இருக்கணும். சிசிடிவி கேமராலாம் ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ வந்து பெண்களுக்கு வந்து இன்னும் பாதுகாப்பு ஜாஸ்தியா இருக்கும். They will feel safe. அது ஒண்ணு. இந்த ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் வந்து ஆட்சியில இருக்கவங்களோட கடைகள் தான்ட்டு சொல்றாங்க. ஸோ அது ஏதாவது கவர்மெண்ட் ஏதாவது அது பண்ணணும். அந்த இடம் வந்து ஒரு தனியா ஒரு பில்டிங் எழுப்பி, அந்த இடத்துல இந்த கடைகள்லாம் கொண்டு போய் வச்சாங்கன்னா, கொஞ்சம் பாதை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தப்பட்டுச்சுன்னா நல்லாருக்கும். கார் போக்குவரத்து ஒரு வழி பாதையா பண்ணலாம்.
ஓகே.
ஒரு வழி பாதை. அப்புறம் நடைபாதைகள் வந்து அங்க கிடையாது. நடைபாதைகள் இந்த ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளிகள் அவங்கலாம் நடந்து போறது ரொம்ப கஷ்டம். ஒரு நடைபாதை இருந்ததுன்னா, அது ப்ராப்பரா மெயின்டெயின் பண்ணாங்கன்னா, இவங்களுக்கெல்லாம் கஷ்டம் இருக்காதுல்ல. எல்லாமே அதுல போவாங்க.
இல்லை, பொதுவாக மயிலாப்பூர் தொகுதியே வந்து எல்லா சாலைகளும் குறுகலான சாலை தான். அதை எப்படி வளர்ச்சி திட்டத்துக்கு அவங்க கொண்டு போக போகிறாங்கன்றது தெரியல. 2021 தேர்தல் அறிக்கையிலே வந்து மயிலாப்பூரை நாங்கள் வந்து மேம்படுத்துவோன்ற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. என்ன டெவலப் அங்கே ஆயிருக்கு பிஃபோர் 21, ஆஃப்டர் 21?
பிஃபோர் 21 பத்தி தெரியல. ஆஃப்டர் 21 பண்ணியிருக்காங்க. பட் போதுமான அளவுல பண்ணலன்னு நான் நெனைக்கிறேன். ஏன்னா, அங்க வந்து ஒரு 7 வார்டு இருக்கு. 7 கவுன்சிலர்ஸ் இருக்காங்க. நம்ம டிஎம்கே எம்எல்ஏலாம் அங்க இருக்காரு. அன்னைக்கு கூட ஒரு ப்ரோகிராம் நிகழ்ச்சி அப்போ, ஒரு பொது நிகழ்ச்சி அப்போ மயிலையில அந்த 3 நாள் திருவிழா நடந்தது. அப்போ அவர மீட் பண்ணேன். Seems to be a very nice man. But ஆனா எந்த அளவுக்கு அவரு பண்ணியிருக்காருன்றது கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. அவர் வந்து அவருடைய சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா, நெறைய பேசுறாரு. நெறைய கதைகள்லாம் சொல்றாரு அவரு.
பேசி ஆட்சிக்கு வந்தவங்க தானே திமுக.
<laughs> ஆமா. நெறைய கதைகள் சொல்றாரு. அதில ஒரு கதை வந்து எனக்கு ரொம்ப ஈர்ப்பு தன்மையா இருந்தது.
என்ன கதை அது?
அது என்ன கதைன்னா, ஒருத்தர் வந்து ஒரு ஃபார்மர் வந்து ஒரு நல்ல பண்றாரு. அதுல 4 பேர் அத அத பார்த்துட்டு ஒரு 4 பசங்க அதுல பார்த்துட்டு, நம்மளும் இதே மாரி பண்ணணும் அப்படின்னு நெனச்சுட்டு, ஒரு வயசானவர்கிட்ட போய் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் சொல்றாரு, நல்லா உழுவணும், இந்த மாரி தண்ணீர் பாய்ச்சணும், இது மண்ணெல்லாம் பதப்படுத்தணும், இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு வாங்க.
கரெக்டாக விதையெல்லாம் விதைக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாரு. சரி, இவங்க போயிட்டு எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்ச நாள் ஆகிட்டு திருப்பியும் அந்த பெரியவர்கிட்ட வந்து எதுவுமே நடக்கலை சார் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா பண்ணேன்னா, ஒருத்தன் சொல்கிறான் நான் நல்லா பதப்படுத்தினேன், தூர்வாரினேன், எல்லாம் பண்ணேன். அப்புறம் அதில் கடைசியில் ஒரு சின்ன பையன் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் என்ன பண்ணேன், அந்த விதையெல்லாம் போட்டேன், டெய்லி போய் போய் அந்த விதையை எடுத்து எடுத்து பார்ப்பேன், அது என்ன மாதிரி இருக்குது, வளர்ந்துதா இல்லையான்ட்டு. ஸோ இந்த மாதிரி அது இந்த கதையில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தேர்தல் வருது, வாக்காளர்களை வந்து ஜாக்கிரதையாக தேர்ந்தெடுங்க, அறிவுபூர்வமாக செயல்படுங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நானும் அதை தான் சொல்கிறேன். மக்களுக்கு வந்து நானும் எஸ்பெஷலி ஃபார் மயிலாப்பூர் மக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, குடம் கொடுக்குறாங்க, மிக்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நீங்கள் ஓட்டு போடாதீங்க. உங்களுக்கு யார் கரெக்டாக பண்ணுவாங்க, மக்களுக்கு யார் நீதியாக கொண்டு போய் செய்ய போகிறாங்க, எது ப்ராப்பராக பண்ணுவாங்கன்றதை பார்த்து நீங்கள் ஓட்டு போடுங்க. அப்படி தான் நான் சொல்ல வரேன்.
இல்ல, யார் மயிலாப்பூருக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும், இந்த பர்சன் வந்தால் கரெக்டாக இருக்கும்ன்றதை நீங்கள் ஏதாவது வச்சுருப்பீங்கல்ல? இந்த படித்த பர்சன் வந்தால் மயிலாப்பூர் தொகுதி மக்களுக்கு நல்லாயிருக்கும், தொகுதியோட வளர்ச்சியும் முன்னேற்றம் அடையுன்ற பர்சன் யாராக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவீங்க?
யார் கரெக்டாக இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து ரொம்ப நல்லா மக்களுக்கு போய் செய்யக்கூடியவர் வந்து டாக்டர் JS Rajkumar. அவர் வந்து நிறைய பிரெஸ்ட் ஸ்க்ரீனிங் கேம்ப்ஸ் பண்ணுறாரு, அன்னதானம் பண்ணுறாரு, பொது மருத்துவ முகாம்கள்லாம் பண்ணுறாரு, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காரு. அண்ட் அவரை எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவரை ஏன் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, it's very intelligent man, very knowledgeable man, is a very big surgeon, life line multi speciality ஹாஸ்பிட்டலோட chairman. இங்கே 2-3 இடத்துல அவர் ஹாஸ்பிட்டல் வச்சுருக்காரு, ஹைதராபாத்தில் இருக்குது, இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்குது, அப்ராட்லேயும் வச்சுருக்காரு. பட் அவர் வந்து இந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்து மக்களுக்காக நம்ம செய்யணும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதனால அந்த மாதிரி மக்களுக்கு செய்கிறவங்கள நம்ம ஐடென்டிஃபை பண்ணி இப்போ வந்து அவரை நம்ம தேர்ந்தெடுத்து அவரை வந்து ஒரு பொறுப்பு கொடுத்தோம்னா கண்டிப்பாக
இல்லை, மக்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் அவருக்கு இருக்கலாம், ஆனால் அவரை மக்கள் ஏற்றுக்க தயாராக இருக்காங்களான்ற எண்ணம் இருக்கணும்ல.
கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கங்க. அவருடைய ரீச் அந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் இப்போ மயிலாப்பூரில் நீங்கள் ஒரு அன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு சுற்றி வந்துட்டு இருந்தோம், மயிலாப்பூர் தெருக்களில் சுற்றி வந்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் அவர்கிட்ட ஐடென்டிஃபை பண்ணாங்க.
ஓகே.
ஓ, டாக்டர் அவர் நிறைய சோஷியல் மீடியாவில் வராரு அப்படின்ற மாதிரி. அண்ட் அவருக்கு நிறைய பேஷண்ட்ஸ், அவர் எவ்வளோ சர்ஜரிலாம் பண்ணியிருக்காரு, நிறைய பேஷண்ட்ஸு அவங்கெல்லாம் அங்கே நிறைய பேர் அவரை பார்த்து க்ரீட் பண்ணாங்க, விஷ் பண்ணாங்க. ஸோ டெஃபினெட்லி அவருடைய ரீச் வந்து ஜாஸ்தியாகவே இருக்குது.
வேற என்னென்ன செயல்பாடுகள் அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு?
இப்போ வந்து அவருடைய பர்த்டே 24, 25 வருது. அதில் ஏகப்பட்ட பொது நலன்கள் அவர் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காரு. 24th வந்து ஒரு கிரிக்கெட் மேட்ச் இருக்குது. அதுக்கு வந்து He is going to conduct the match and give prizes.
ஓகே.
அந்த இதில் இன்னொன்று நான் சொல்லும், இந்த கிரிக்கெட் மேட்ச்னு சொல்லும்போது தான் நான் சொல்லணும், அந்த இடம் போய் பார்க்கும்போது அந்த கிரவுண்டு அவ்வளோ மோசமாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா மாநகராட்சிக்கு, மயிலாப்பூர் மாநகராட்சிக்கு சொந்தமானது.
மாநகராட்சிக்கு சொந்தமான கிரவுண்டு. ஓகே.
ரொம்ப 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 மோசமான ஒரு நிலமையில அது இருக்குது. இப்போ நாங்கள் கிரிக்கெட் மேட்ச் நாங்கள் அங்கே கண்டக்ட் பண்ணுறோன்னா எல்லா இடத்துலையும் வந்து பாட்டில்ஸ் இருக்குது, Beer bottles, உடஞ்சி போன பாட்டில்ஸு.
Beer bottles.
ஸோ அப்போ நாங்கள் ஜனங்களும் அங்கே உட்காந்து பார்ப்பாங்க, மக்களும் அங்கே உட்காந்து பார்ப்பாங்க, நிறைய பேரை இன்வைட் பண்ணுவாங்க. பெரிய தலைவர்கள்லாம் கூட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கழிவறைகள் ரொம்ப மோசமாக இருக்குது, தண்ணீர் வசதி சுத்தமாக கிடையாது. ஸோ அந்த இடத்துல வந்து இப்போ நம்ம வந்து ஒரு ஒகேஷனுக்கு நம்ம அதை எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி எல்லாம் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். பட் பொதுவாக துப்புரவு பணியாளர்களை வச்சு அவங்க வந்து க்ளீன் பண்ணணும், அதை மெயின்டைன் பண்ணணும். ஒரு கிரவுண்டுன்றது வந்து அது இளைஞர்கள்லாம் அங்கே போய் விளையாடுறாங்க, குழந்தைகள்லாம் அங்கே போய் விளையாடுறாங்க, பெண்களுக்கான நிறையா விளையாட்டுகள் கூட அங்கே நடைபெற வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை க்ளீனாக வச்சுட்டா ஜனங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். அடுத்தது அந்த 25வது இமேஜ் ஆடிட்டோரியம்னு சொல்லிட்டு 25ஆம் தேதி நடக்க போகுது. ஃப்ரம் 4 to 9 நடக்க போகுது. அதில் என்னென்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து தாய் சேய் நலத்திட்டம். இது வந்து அன்றைக்கி தான்
என்ன நோக்கத்துக்காக அந்த திட்டம் அவர் பண்றாரு?
அன்றைக்கி அறிமுக விழா அது நடக்க போகுது. அது என்னென்னா, ஒரு ஆம்புலன்ஸில் ஒரு எக்யூப்மெண்ட் இருக்கும். அந்த எக்யூப்மெண்ட் வந்து கர்ப்பிணி பெண்களை ஸ்க்ரீன் பண்ணுறது. ப்ராப்ளி ஃபஸ்ட்டு மந்த்லேருந்து ஒரு 9th month வரைக்கும். அது எனக்கு ஷுவராக தெரியல, அப்புறமா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு.
ஓகே. ஓகே.
அது வந்து ஸ்க்ரீனிங் ஆஃப் the கர்ப்பிணி பெண்கள் நடக்கும்.
முழுக்க இலவசம்.
எல்லாமே முழுக்க இலவசம்.
ஓகே.
இந்த பஸ்தீஸ்க்கெல்லாம் போகும் அந்த ஆம்புலன்ஸ் போயிட்டு அங்கே யாரெல்லாம் கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்களோ அவங்க வந்து ஃபீட்டல் மானிட்டரிங், பெண்களுக்கான என்ன பண்ணணுமோ அதெல்லாமே அவங்க பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயமா இது வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம். இந்த ரீச் வந்து it is going to be very phenomenal இந்த இது.
Okay.
அப்புறம் வந்து தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கிறது, அப்புறம் செயற்கை கால்கள் வழங்குதல், அப்புறம் கிரிக்கெட் போட்டி வச்சாங்க வைக்க போகிறோம்னு சொன்னோம் இல்லையா, அதனால அதுக்கான விருது வழங்கும் விழா, அப்புறம் விளையாட்டு உபகரணங்கள் அது வந்து வழங்கல், அப்புறம் மயிலாப்பூர் பகுதியை சார்ந்த சாதனையாளர்களுக்கு பாராட்டு விழா, அந்த மாதிரி ஒன்று.
Okay.
அப்புறம் வந்து மயிலாப்பூர் பகுதியை சேர்ந்த முன்னோடிகளுக்கு பாராட்டு விழா, இதெல்லாம் நடக்க போகுது. அது பெரிய தலைவர்கள்லாம் கூப்பிட்டு பண்ண போகிறாருன்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த விழா வந்து அப்புறம் அதுலேயும் அன்னதானம் இருக்குது, அன்றைக்கும் பிரெஸ்ட் ஸ்க்ரீனிங் இருக்குது. ஸோ இது வந்து இத நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜனங்கள்லாம் இதை பார்த்துட்டு அவங்களும் வந்து இந்த விழாவில் கலந்துட்டு அவரை ஊக்குவிக்கணும்.
இல்லை, இப்போ குறிப்பாக இப்போ திமுக மேலே குற்றச்சாட்டு என்னன்னாக்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்க செலவு பண்ணுவாங்க, தேர்தலுக்கு வந்த பின்னாடி அதில் வந்து கொள்ளையடிக்க தான் பார்ப்பாங்கன்ற கருத்தை வந்து எல்லாரும் பரவலாக முன்வைக்கிறாங்க. ஆனால் டாக்டர் ராஜ்குமார் என்ன காரணத்துக்காக இந்த மாதிரி சேவைகள்லாம் செய்கிறாருன்ற ஒரு கேள்வி எழுதில்ல.
இல்லை, அவருக்கு வந்து நான் தான் சொல்கிறேனே, is a very great man, service orient man. ஜனங்களுக்கு நிறையா செய்யணும்னு நினைக்கிற ஒருத்தர். எந்த பிரதிபலனும் அவர் எதிர்பார்க்கல ஜனங்க கிட்ட இருந்து.
ஓகே.
அது எனக்கு ஓட்டு போட்டால் நான் பணம் இது பண்ணுவேன், அரசியல்வாதிகள் மாதிரி நான் பணத்தை சுரண்டுவேன், அந்த மாதிரிலாம் இல்லை.
கொடுத்தாலையும் சரி கொடுக்கலனாலையும் சரி என்னுடைய சமூக சேவை தொடருன்ற நோக்கத்தில் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஜெனுவினாவே போய் சமூக சேவை. அவர் இப்போ எலெக்ஷனில் ஜெயிச்சாலும் ஜெயிக்கலனாலும் அவர் அப்படி தான் சொல்கிறார்.
ஓகே.
சமூக சேவைகள் நான் செய்கிறது வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்றத அவர் சொல்கிறார். நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்கள் வந்து யோசித்து யார் ப்ராப்பரான ஒரு பர்சன்னு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. குக்கர் கொடுக்குறாங்க, மிக்சி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ அதை கொடுத்துட்டு பின்னாடி இல்லை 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 இந்த மாதிரி கொடுத்துட்டு ஓட்டு போட்டுட்டு அப்புறம் அவங்க திரும்பி கூட பார்க்க போகிறதில்ல.
குக்கர் வந்திருக்கோ உங்களுக்கு?
அரசியல்வாதிகள் வந்து அவ்வளோதான், அவங்க எப்படி how to make money அதை தான் அவங்க பார்ப்பாங்க. So that is what I feel.
பெண்கள் பாதுகாப்பு பற்றி நீங்கள் பேசுனீங்க. இன்னைக்கு தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் கூட சட்டமன்றத்தில் பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்காரு. ஆனால் அரசாங்கம் அதுக்கு அனுமதிக்கல. நீங்கள் எப்படி மேடம் பார்க்குறீங்க?
ஏங்க, அரசாங்கமே அனுமதிக்கலைன்னா அப்புறம் என்னங்க பண்ணுறது? இது is a very major fact இல்லையா? அரசாங்கம் வந்து பெண்களோட உரிமையை இது பாதுகாப்புக்கு மேக்சிமம் அவங்க பண்ணணும். ஏன்னா நிறைய பாலியல் வன்கொடுமைகள் நம்ம கேள்விப்படுறோம். பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி தவறான செயல்களில் ஈடுபடுறாங்க.
தவறான செயல்கள்.
சோஷியல் மீடியாலலாம் நிறைய வருது. ஸோ கவர்மெண்ட் அதில் கண்டிப்பாக they have to take some action. ஏதாவது ஒன்று கொண்டு வரணும். இப்போ டாக்டர் வந்து அன்னைக்கு கூட சொல்லும்போது கூட அந்த ஒரு நம்பர் ஒன்று கொடுத்து ஒரு அவசரத்துக்கு கூப்பிடுற அந்த நம்பர் ஒன்று சொல்லியிருக்காரு. அது பிகினிங்கில் அவர் வந்து அரசியலில் உள்ளார வரணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. But they have to do something for safety for the women. கண்டிப்பாக பண்ணணும். ஆமாம்,
ஆனால் ட்ரக்ஸ் கலாச்சாரம் இந்த மாதிரியெல்லாம் இந்த அரசாங்கத்தை ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய இன்க்ரீஸ் ஆயிருக்குன்ற குற்றச்சாட்டையும் ஆளுநர் வந்து முன்வைக்கிறார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஸ்கூலில் கூட ட்ரக்ஸ் எல்லாம் நிறையா, ஸ்கூலுக்கு வெளியிலேயே ட்ரக்ஸ் எல்லாம் விற்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூட நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம்.
சோஷியல் மீடியா தாங்க இதுக்கு மெயின் காசுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சின்ன பிள்ளைங்கள்லாம் நிறையா டிவி பார்க்குறாங்க.
தேவையில்லாததெல்லாம் பார்த்து இந்த மாதிரி ட்ரக்ஸு, ட்ரிங்க்ஸு, சின்ன பசங்க ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் கூட குடிக்கிறாங்கங்க இப்போல்லாம் நிறையா. இதற்கெல்லாம் மெயினாக காரணம் சோஷியல் மீடியான்னு தான் நான் நினைக்கிறேன். எக்ஸ்போஷர் நிறைய.
இல்லை, சோஷியல் மீடியான்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல. இப்போது நான் எதனா தவறு செஞ்சால் எங்கள் அப்பா அடிப்பார்னு எனக்கு தெரியும். இப்போ ஒரு சாமானிய மக்கள் யாருன்னா தவறு செஞ்சாங்கன்னா அரசாங்கம் தண்டிக்கணும் அப்படின்ற பயம் பொதுமக்களுக்கு இல்லையோ?
கண்டிப்பாக. இது வந்து இப்போ சில்ட்ரன் எடுத்துட்டிங்கன்னா பேரண்ட்ஸ் தான் வந்து they should be very strict. அவங்க வந்து இப்போது 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க. வீட்டில் வந்து இப்போ எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலி ஆகிடுச்சு, ஜாயிண்ட் ஃபேமிலி கிடையாது. முதல்லலாம் கிராண்ட் பேரண்ட்ஸ் இருப்பாங்க, பெரியப்பா இருப்பார், சித்தப்பா இருப்பார், எல்லாருமே ஒரு கண்ட்ரோல் இருக்கும் அந்த குழந்தைங்க கிட்ட. இப்போ எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலி, எல்லாருக்கும் ஒரு குழந்தை, அந்த மாதிரி தான் இருக்குது.
எல்லாருக்கும் ஒரு ஃபோனு,
எல்லாத்துக்கும் ஒரு ஃபோனு. ஃபோன் தாங்க மேஜர் காசே. ஏன்னா இப்போ எங்கே போனாலுமே பிள்ளைங்க வந்து விளையாடுறதுக்கு பதிலாக எல்லாம் ஃபோனில் தான் உட்காந்துட்டு இருக்காங்க.
ஃபோனை காட்டி தான் சாப்பாடே ஊட்டுறாங்க.
ஃபோனை காட்டி தான் குழந்தைங்களுக்கு கூட ஃபோனை காட்டி காமிச்சு தான் சாப்பாடே கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் தான் நான் சொல்கிறேன், social media is a major cause for everything. And பேரண்ட்ஸோட attention ரொம்ப கம்மியாயிடுது. அவங்களும் வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வரும்போது ரொம்ப டயர்டாயிடுறாங்க. ஏதோ ஒன்று குழந்தைக்கு போடணும் செய்யணும். அந்த மொராலிட்டி வந்து அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்த மாதிரி இப்போ சொல்லி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை. ஸோ அப்புறம் ஒரே குழந்தையோடு இருக்காங்க, லோன்லினஸ் நிறையா இருக்குது. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே ஃபோனை பார்க்குறாங்க. அந்த அப்புறம் உடனே ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறது வர்றது. அப்போ ஏதோ 1 2 நல்ல பிள்ளைங்களா இல்லாமல் இருக்கலாம், அதுங்க குடிக்கிறதா இருக்கலாம், இல்லை அதுங்க வந்து இந்த ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி சும்மா ட்ரை பண்ணி பாரேன் செய்யேன் அப்படின்னா இவங்களும் they also get addicted to it. What will happen to the children பின்னாடி என்ன ஆகும்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ரொம்ப கஷ்டம். So government has to take some initiative in controlling. Doctor வந்து நிறைய ஸ்கூல்ஸ்லலாம் போய் டாக்ஸ்லாம் கொடுக்குறாரு. அதில் வந்து main subject will be this drugs. அந்த பியூட்டிஃபுல்லாக கன்வே பண்ணுறாரு. நான் 2-3 டாக்ஸ்க்கெல்லாம் போயிருக்கேன்.
ஓகே.
Very beautifully he's conveyed என்ன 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 பண்ணால் குழந்தைகள் வந்து இதுலேருந்து வெளியில் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரக்ஸ் அவேர்னஸ் கண்டிப்பாக அவர் பண்ணுறாரு.
ட்ரக்ஸ் அவேர்னஸ் பண்ணிட்டு இருக்கு.
அரசியல் என்பது விளம்பரம் அல்ல, தீர்வு.
வரும்போதே பார்த்துருப்பீங்களே, அந்த பில்லரில் ஃபுல்லாக விளம்பரம் தான் வச்சுருக்காங்க அரசாங்கம்.
<laughs> எங்கே பாரு கட் அவுட்ஸு, போஸ்டரு, இது மாதிரி அடித்து அதில் ஒரு போஸ்டரில் ஒரு 10 ஃபேஸை போட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க அதுதானே நம்ம பார்க்கணும். சரி, of course to reach people அது போடுறாங்க. பட் இது எல்லாமே மக்கள்கிட்ட தாங்க இருக்குது. இந்த வர எலெக்ஷனில் வந்து சரியான வேட்பாளர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கும் நல்லது.
சரி.
அது அவங்க மக்கள் வந்து தீர்மானம் பண்ணி கரெக்டாக பண்ணணும். டாக்டர் JS Rajkumar பற்றி சொல்லணுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெரி நாலேஜபிள் பர்சன். எந்த டாபிக் பற்றியும் அவர்கிட்ட பேசலாம். Not only அவருடைய சப்ஜெக்ட் மட்டும் கிடையாது, ஆன்மீகம் பற்றி பேசலாம், ஃபிலாசபி பற்றி பேசலாம். அவர் பேசும்போது திருக்குறள் பற்றி சொல்லுவார், அப்புறம் பகவத்கீதையிலேருந்து கோட் பண்ணுவார். அகநானூறு, புறநானூறுலாம் சொல்லுவார். ஸோ அப்படியே ஸோ மச் ஆஃப் நாலேஜ் ஒருத்தர்கிட்ட இருந்து பார்க்குறதுன்றது நான் அவர்கிட்ட மட்டும்தான் நான் பார்க்குறேன். அண்ட் ஹீஸ் அ பயங்கர பேட்ரியாட்டிசமுங்க அவர். அவர் வந்து நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பற்றி நிறைய பண்ணியிருக்காரு. அவர் 2, 3
இல்லை, நான் அவரை வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்தேன். ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கு அப்புறம் என்கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அங்கே காஷ்மீரில் மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டாங்கன்றத ஃபீல் பண்ணி அவர் கண் கலங்கிட்டார் அந்த நேர்காணலில். அந்த அளவுக்கு பேட்ரியாட்டிசமாக இருக்கார்.
அதுதான் நான் சொல்லுவேன். ரொம்ப பேட்ரியாட்டிக் பர்சன் அவர். ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பற்றிலாம் அந்த திரு விஓ சிதம்பரம் பிள்ளை பற்றி, கப்பலோட்டிய தமிழன் பற்றி பியூட்டிஃபுல் புக் எழுதியிருக்காரு. அது ஒரு பெரிய விழாவாக, அது வெளியீட்டு விழாவில் நடந்தது, பெரிய விழாவாக நடத்தினார். அதே மாதிரி ஹீரோஸ்ன்னு ஒரு புக்கு, நிறைய புக்ஸு அவர் வந்து நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் பற்றி, இப்போ பிளட் அண்ட் வேலர்னு ஒரு புக்கு, ஆமாம், அதுவும் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்.
எழுத்தாளர்.
அப்புறம் ஹிஸ்ட்ரி பற்றி அவரை மாதிரி யாராலையும் பேச முடியாது. அவ்வளோ நல்லா பாஸ்ட் பற்றி, பாஸ்ட்டு நம்மளுடைய ஆட்சியில் யாரெல்லாம் இருந்தாங்க, கிங்ஸை பற்றி அதெல்லாம் ரொம்ப நல்லா பேசுவார். ஸோ அவர் ஜெனுவினாக அவர் வந்து தேர்தலில் நின்னார்னா ஜனங்க மக்கள் வந்து அவருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து மக்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அவர் நல்லது பண்ணுவார். அதுதான் நான் சொல்ல வர்றது.